உலகெங்கும் பார்க்கும் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அனைவரும் நலமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எழுபத்தி ஒன்பதாம் எண்ணுக்குண்டான பலன் பார்ப்போம். யார் யார் பயன்படுத்தலாம்னு பார்க்கலாங்க. பத்தரை கர்ணத்தில் பிறந்தவங்க எழுபத்தி ஒன்பதாம் எண்ணை பயன்படுத்தலாம். சப்தமி திதியில் பிறந்தவங்க எழுபத்தி ஒன்பதை பயன்படுத்தலாம். செவ்வாய் யோகியாக இருக்கிறவங்க எழுபத்தொன்பதை பயன்படுத்தலாம். இப்போ வந்து கேது பகவான் யோகியை வந்தாலும் பயன்படுத்தலாம். இந்த எழுபத்தொம்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்குங்க. இப்போ வந்து ஒருத்தங்க மொத்தமாக கொள்முதல் எடுத்து சில்லறை வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க பயன்படுத்தலாம். ஐடி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க பயன்படுத்தலாம். ஜோதிடர்கள் Astrologer கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இந்த எழுபத்தி ஒன்பது வந்து ஒரு பிரபல்யமான செல்வாக்கு கொடுக்குங்க. ஒருத்தர் என்ன தொழில் இருக்கிறாரோ அந்த துறையில் உள்ளவங்களை இந்த எழுபத்தொன்பது பயன்படுத்தும் போது அவங்கள பிரபலமாக்கி விட்டுருங்க. அதாவது ராஜநிலை மாநாட்டில் ஒரு பட்டிமன்றங்க. அன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஃபீவர், நல்லா குளிர் காய்ச்சல். அதுலேயே நான் போய் சரி நம்ம வந்து வரேன்னு சொல்லிட்டோமே அப்படின்ட்டு போயிருந்தேன். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எண்பத்தெட்டு பெரிதா எழுபத்தொம்பது பெரிதா எப்படி பலன் கொடுக்குங்கிறது பட்டிமன்றம். அதில் எழுபத்தி ஒன்பது எண்ணுக்கு நான் பேசியிருந்தேன். நைட்டு நாங்கள் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒரு ஜோதிட ஜாம்பவான், அவர் என்னுடைய குரு, ஜோதிட ஜாம்பவான் வந்தார். எழுபத்தொம்பது யாருங்க பேசுனாங்கன்னு கேட்டார். சார் நான் தாங்க சார் பேசினேன் அப்படின்னு. அப்போ அவர் வந்து சொன்னது என்னன்னா, மேடம் எழுபத்தொம்பதை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கவே ஆரம்பிச்சேங்க மேடம் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போது எழுபத்தொம்பது வந்து பிரபலியமான செல்வாக்கை கொடுக்குங்க. கண்டிப்பாக ஒருத்தரை பிரபலப்படுத்தி விட்டுரும். எழுபத்தொம்பதை வந்து எல்லாரும் பயன்படுத்தி வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவே நான் வந்து போடுறேன். அதாவது லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்துச்சு அப்படின்னா பயன்படுத்தக்கூடாது, மற்றவர்கள் பயன்படுத்தலாம். அது வந்து எழுபத்தொம்போதை நம்மளோட செல்ஃபோனில் வச்சுக்கலாம், ஏடிஎம் நம்பரில் வச்சுக்கலாம், பாஸ்வேர்டை வச்சுக்கலாம். கையில் வந்து இப்படி என்ன கட்டம் போட்டு நாலு கட்டம் போட்டு அதில் எழுபத்தொம்போது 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 எழுபத்தொம்போதுன்னு எழுதிக்கலாம். எழுதும்போது உங்களை வந்து கண்டிப்பாக பிரபலமாயிருவீங்க. ஒரு பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். அடுத்தடுத்த சக்ஸஸை பார்த்துட்டே இருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.